ஹல்லேலூயா. இங்க அந்த தேசத்தை சுற்றி பார்க்க என்ன பண்றாங்க? அனுப்புறான் அனுப்புறான். வாக்குத்தத்தமான தேசம். அந்த தேசத்தை என்ன பண்றாங்க? சுற்றி பார்க்க. எத்தனை பேரு? பனிரெண்டு பேர். பனிரெண்டு பேரும் உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அங்க இருக்கிற மனிதர்கள், பட்டணங்கள், அங்க இருக்கிற செடி கொடிகள் எல்லாமே பார்க்கறாங்க. எல்லாமே பெஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. அல்லேலூயா. ஆனா அவங்க வந்து சொன்ன காரியம் எப்படி இருந்துச்சா? பதினாலாவது பதினாலாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இல்ல இல்ல பதிமூணாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க பாப்போம்.
ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது.
அங்கே ஏனோக்கின் குமாரரையும் கண்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சொல்றாங்களா? அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் என்னதான்? பலவான்கள், எல்லாமே எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு யார் சொல்றா? அந்த பத்து பேர் சொல்றாங்க. பத்து பேர் சொல்றாங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க பாப்போம்.
அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும் குடியிருக்கிறார்கள் என்றார்கள்.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம். ஆனால் அவனோடு கூட போய் வந்த மனிதரோ மனிதரோ நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மளாலே, அவர்கள் நம்மை பார்க்கிலும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் பிசாசின் தந்திரம். இங்க இருக்கிற சில பேர்ல இருப்பாங்க. இப்ப நாங்க ரெண்டு பேர் இருந்தோம்னா நாங்க பேசுறது அங்க ஓங்குமா? நீங்க பேசுறது ஓங்குமா? மேல போகுமா? நீங்க பேசுறதா என்ன ஆகும்? மேல போகும். நாங்க பேசுறது. அப்ப இந்த கானான் தேசத்தை எத்தனை பேர் சுற்றி பார்த்து வந்தாங்க? பத்து பேர். என்ன சொல்றாங்க? நம்மளால முடியாதுப்பா, முடியாது, ஜெயிக்க முடியாது. ஏன் முடியாது? இவர்களுடைய பார்வை எப்படி இருந்தது? மாம்சத்தின்படி பார்த்தாங்க. மாம்சத்தின் பார்வையில அந்த ஜனங்கள் பலவான்கள், பெரியவர்கள். ஏனோக்கின் மனிதர், ஏனோக்கின் மனிதரையும் கண்டோம். ஏனோக்கின் மனிதனா யாரு? ராட்சதர்கள். இவங்களா இருக்கிறாங்கப்பா அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா ரெண்டு பேரு, யோசுவாவும் காலேபும் அங்க உள்ள மனிதர்களை பார்க்கல, அவங்க கர்த்தரை பார்த்தாங்க. தேவ பிள்ளையே, உன்னுடைய போராட்டத்துல உன் போராட்டத்தை நீ பார்க்காத, கர்த்தரை பாரு.
உனக்கு அவராலே தான் ஜெயம் கிடைக்கும். இதுவரை அந்த தேசத்துல எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் தான் ஜெயம் கொடுத்தாரு. அப்ப ஆனா இங்க யாரு இந்த பத்து பேர் யாரை பார்த்துட்டாங்க? ஜனங்களை பார்க்காங்க. இன்னைக்கு சில வேலைகளை நம்ம அப்படிதான் இருக்கிறோம். சில நேரத்துல விசுவாசத்துல என்ன பண்றோம்? ஆயா பூயா அப்படி இப்படிங்கிறோம். சில நேரத்துல என்ன பண்ணிடுறோம்? அப்படியே ஒடுங்கிடுறோம். இதுவா என்னால முடியாது. இல்ல, நீங்களும் நானும் ஜெயிக்க பிறந்தவர்கள். யோசுவாவும் காலேபு சொல்றாங்க, நாம் உடனே போய் அதை ஜெயித்துக் கொள்ளும். எளிதா எளிதா எடுத்துக்கொள்ளலாம். அப்ப எப்படி சொல்லியிருப்பாங்க பாருங்க. இன்னைக்கு அதே தேவனை தான் இன்றைக்கு நாம் ஆராதிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் எப்படி விசுவாசத்தை அறிக்கை செய்து அதை ஜெயித்தார்களோ, இன்றைக்கும் நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென், அல்லேலூயா. அப்ப இந்த பத்து பேரை பிசாசு என்ன பண்றான்? தந்திரமா யூஸ் பண்றான். அங்க உள்ள ஜனங்களுடைய மனதை என்ன பண்றான்? கரைய பண்ணுகிறான். கர்த்தருக்கு கோபம் வருது. எல்லா ஜனங்களும் இந்த பத்து பேருடைய சத்தத்தை கேட்டு என்ன சொல்றாங்க? ஐயோ நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. ஆனா பதினாலாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம் சொல்லுகிறது, காலேப் சொல்லுகிறார், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை சொல்லுங்க நமக்கு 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 கொடுப்பார். சொல்லுங்க, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நமக்கு தருவார் ஜெயம். இன்னைக்கு நமக்கு ஜெயம் தருவார். இன்னைக்கு நமக்கு போராட்டத்திலிருந்து அவர் ஜெயம் தருவார். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் மேல் அவர் பிரியமாயிருக்கும் பொழுது, யார் மேல் அவர் பிரியமாயிருப்பார் தெரியுமா? யார் மேல்? காலேப் என்கிற மனுஷன் வேறு ஆவிய உடையவனாய் இருந்த பொழுதும் அவன் தன் தேவனாகிய கர்த்தர் மேல் உத்தமமாயிருந்தான். எத்தனை பேர் சொல்றீங்க? உத்தமமாய், உத்தமமாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். பரீட்சை பார்த்தவர்கள் ஒருவர் கூட அந்த கானான் தேசத்திற்குள்ள போகலங்க. ஜெயிக்க யாரெல்லாம் விரும்பலையோ அதை சுதந்திரிக்கல. இந்த பத்து பேர் ஜெயிக்க விரும்பல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அவங்க தனக்கு முன்பாக இருந்த மனிதனை பார்த்தாங்க, தன்னோடு இருந்த கர்த்தரை அவங்க பார்க்கல. இன்னைக்கு சில பேரால ஏன் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியல? ஏன் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பல பேர் விசுவாசத்தை விட்டு வெளியே போயிருக்காங்க தெரியுமா? ஏன்? என்னங்க ஜெபம், என்னங்க இந்த என்னங்க என்னங்க பைபிள், எனக்கு ஆண்டவர்லாம் வேண்டாம், ஆலயெல்லாம் வேண்டாம், ஏன் தெரியுமா பின்னாடி போயிட்டாங்க? அவங்களால ஜெயிக்க முடியல.
தன் ஓட்டத்துல நிக்க முடியல. இந்த பத்து பேரை போலதான் இருந்தாங்க. ஆனால் யோசுவாவும் காலேபும் தன் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் உத்தமமாய். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்கள் உத்தமமாய் அவரை பின்பற்றுகிறீர்களா? உத்தமமாய் அவருடைய சமூகத்தில் இருக்கீங்களா? யார் மேல கர்த்தர் பிரியமாய் இருப்பார்? யார் கர்த்தர் ஐ மீன் ஜெயத்தை கொடுப்பார் தெரியுமா? கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுகிறவர்கள், உள்ளத்தில் உண்மையாய் இருக்கிறவர்களை. அங்க என்ன பார்த்தார்களோ அப்படியே வந்து சொன்னாங்க. ஆனா ஆனா அவங்களால அதை ஜெயிக்க முடியல. அதை பார்க்கும் பொழுது, அந்த தேசத்தை பார்க்கும் பொழுது, இதை எளிதாய் ஜெயிக்கலாம் என்று யார் சொன்னாங்களோ அதை அவர்கள் ஜெயித்தார்கள். இன்னைக்கு சொல்லுங்க, எளிதாய் ஜெயிக்கலாம். சொல்லுங்க, எளிதாய் சொல்லுங்க. வாயின் வார்த்தை உங்க இருக்கணும். எளிதாய் ஜெயிக்கலாம், எளிதாய் இந்த சோர்வை ஜெயிக்கலாம், எளிதா இந்த அவிசுவாசத்தை ஜெயிக்கலாம், என் சரீரத்துல காணப்படுகிற இந்த வியாதி எளிதாய் ஜெயிக்கலாம். அல்லேலூயா. இந்த உலகத்தின் பிசாசை எளிதாய் ஜெயிக்கலாம். ஆமென். விசுவாசத்தை அறிக்கை செய்யணும். ஆமென். அல்லேலூயா. ஆமென். அப்ப ஜெயிக்க நம்ம என்ன பண்ணக்கூடாதா? அசதியா ஜெயிக்க, அசதியா சொல்லுங்க, ஜெயிக்க ஜெயிக்க அசதியா. இன்னைக்கு பரலோக ராஜ்யத்தை கேட்கிறோம், ஒரு நாள் அதை சுதந்தரிக்க போகிறோம். ஆனா யார் அதை சுதந்தரிப்பாங்கன்னா ஜெயிக்கிறவர்கள், ஜெயிக்கிறவர்கள், ஜெயிக்கிறவர்கள். கேட்கிறவர்கள் இன்றைக்கு அநேகர் அதை ஜெயிக்க முடியல. அல்லேலூயா. கேட்கிறவர்கள் இன்று அநேகர் எல்லாவற்றையும் ஜெயிக்கல. ஆனால் கேட்கிறவர்கள் சிலர் அதை விசுவாசித்து ஜெயிக்கிறார்கள். ஆமென், ஆமென். இன்றைக்கு சில இன்னைக்கு சில பிரசங்கியார்கள் சொல்றாங்க, நமக்கு பரலோக ராஜ்யம் எல்லாம் கிடையாதான். கள்ள உபதேசக்காரர்கள் சொல்றாங்களா என்ன, என்ன நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோல, பரலோக ராஜ்யம் எல்லாம், பரலோக ராஜ்யம் இங்கதான் இருக்குதான். அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் எங்க இருக்குதா? இங்கதான் இருக்குதான். அங்க கிடையவே கிடையாதான். இல்ல. எப்படிப்பட்ட உபதேசங்கள் பாருங்க, எப்படிப்பட்ட உபதேசங்கள். இந்த உலக இந்த உலகம் பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தை ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. உலகத்தை ஜெயித்தேன் என்று ஏசப்பா சொல்றாரு. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதீர்கள் என்று ஏசப்பா சொல்றாங்க.
நீ எதை நம்புறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்ல நம்மளுடைய லைஃப்ல ரொம்ப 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 முக்கியமான காரியத்தை சொல்றேன். என்னுடைய அந்த தலைப்பின்படியே மாம்சத்தின் மேல் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறார்கள். மாம்சத்தின் மேல், இந்த மாம்சத்தின் மேல ஜெயம் ஜெயம் எடுக்க தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக பிசாசு சில காரியங்களை முன்வைத்தான். என்ன காரியங்கள்லாம் முன்வைத்தான்? இந்த உலகத்தை நீ பாரு, இந்த உலகத்தில் உள்ள மாயையான மகிமையை பாரு, இதை நீ பார்த்துட்டு என்னை வணங்கினா நான் உனக்கு தருவேன். அல்லேலூயா. சொல்லுங்க, தருவேன். யார் தருவாங்களா? பிசாசு. யாருக்கு தருவாங்களா? ஏசப்பாவுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா அந்த வார்த்தைக்கு படி இணங்கினாரா? அப்பாலே போ, அப்பாலே போ. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட அவர்களுக்கு தந்திரமாய் ஒரு காரியத்தை பிசாசு சொல்லுகிறான், இந்த உலகத்தை பார். ஏ அவன் அப்படி இருக்கான்ல, இவன் இப்படி இருக்கான்ல, நீ அப்படி இரு. ஏ அவன் மாத்திரம் நல்லா இருக்கிறான், நீனும் அப்படி போ. இந்த அவன் மாத்திரம் இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கான் பாரு. ஏ அவன்லாம் நல்லா தானே இருக்கான், அவன் தான் அவன் சினிமா தேட்டருக்கு போறான்ல, அவன்லாம் நல்லா தானே இருக்கிறான். ஏ வீட்டுல உட்காந்து சீரியலை பாரு, ஏ நல்லா இருக்கும். ஏ பைபிளா பைபிளை படிக்காத, ஏ அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க. உலகத்தின் மாயையை பிசாசு காண்பித்து இன்னைக்கு ஜனங்களை என்ன பண்றான்? வஞ்சிக்கிறான். ஏ இயேசுவுக்கு முன்பாக இருந்து அவன் சொல்றான், உலகத்தின் மகிமையை காண்பிக்கிறான். நீ என் கால்ல வணங்குனா நான் என்ன பண்ணுவேன்? இன்னைக்கு யாரெல்லாம் பிசாசுனுடைய கால்கள்ல விழுந்து கிடக்குறீங்க? விழுந்து கிடக்கிறோமா, வேண்டாம் நிக்கிறோமா? அல்லேலூயா. உலகத்தின் மாயைகளை நாம் வெறுக்க வேண்டும். இயேசு மாம்சத்தின் மேல அவர் ஜெயம் எடுத்தார். அவருக்கு ஒரு ஆசையும் வரலங்க. இந்த உலகத்தை பார்க்கிறாரு, அந்த உயரத்திலிருந்து உலகத்தை பார்க்கிறாரு, ஒரு ஆசையும் வரல. அப்பாலே போ சாத்தானே. அதான் ஃபாதர் ஒரு பாடல் பாடியிருப்பாரு, பொருட்கள் மேல போச்சையா? அல்லேலூயா. சில பேருக்கு சில நேரத்துல வரத்தான் செய்யும், எங்களுக்கா இருந்தாலும் சரிதான், வரத்தான் செய்யும். ஆனால் அதை நாம் ஜெயிக்க வேண்டும். அல்லேலூயா. ஜெயிக்க வேணும், ஜெயிக்கணும். தாவீதுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. என்ன ஆசை? உப்பரிகையின் மேல உலாவும் பொழுது மாம்ச பிசாசு, மாம்சத்தின் மேல ஒரு ஆசை வந்துச்சு, விழுந்துட்டான், ஜெயிக்க முடியல. நாத்தான் தீர்க்கதரிசி வேல வந்து உணர்த்தும் பொழுது அல்லேலூயா, அவன் என்ன பண்றான்? ஐம்பத்தோராவது சங்கீதத்துல சொல்றான், உம்முடைய இரட்சணத்தின் ஆவி என்னன்னா தாங்க, உம்முடைய பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாம இருங்க, உம்முடைய சந்தோஷத்தை எனக்கு தாங்க கேட்கிறான். மனம் திரும்புதல். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த மாம்சத்தின் மேல நமக்கு என்ன வேணும்? செய்ய வேணும். மாம்சத்தின் மேல என்ன பண்ணணும்? செய்ய வேணும். இந்த உலகத்துல இருக்கிறது போலவே நம்மளும் இருக்க கூடாது. உலகத்துல இருந்தது போல பார்க்கிறதும் பேசுறதும் நடக்கிறதும் செயல்படுகிறதும் செய்யறதையும் நம்ம செய்யக்கூடாது. நம்ம யாரு? வேறு பிரிக்கப்பட்டவர்கள். சொல்லுங்க, நம்ம யாரு? வேறு பிரிக்கப்பட்டவர்கள். வேறு பிரிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில மாம்சத்தின் மேல ஒரு ஜெயம் வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் மாம்சத்தின் மேல ஒரு ஜெயம் வேணும்னு விரும்புகிறீங்க? ஆமே. நம்மளுடைய சுயத்துல ஒரு ஜெயம் வேணும். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, ஆமீன், பொறாமை, கசப்பு, இச்சை, எரிச்சல், சண்டை, இப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு ஜெயம் வேணும். அல்லேலூயா. இந்த மாம்சத்திலிருந்து என்னென்ன காரியங்கள் வெளிப்படுகிறது என்பதை குறித்து கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஆமென். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறது. ஆமென். அதை நீங்க படிச்சா உங்களுக்கு தெரியும், இந்த மாம்சத்திலிருந்து என்னென்ன காரியங்கள் வெளிப்படுகிறது என்பதை நம்ம சரியாய் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த மாம்சத்தில் வெளிப்படுகிற காரியத்தின்படியே நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம இங்கேயே உட்கார வேண்டியதுதான். நம்ம தோல்வியற்றவர்களாய் மாறுவோம். பிசாசு ஜெயித்து விடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. மாறாக இந்த மாம்சத்தின் மேல ஒரு ஜெயம் வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. கொலோசெயர் மூன்றாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை நீங்க வாசிங்க பாப்போம்.
ஆகையால் விபசாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிரக ஆராதனை
ஆ, துரீச்சை, விக்கிரக ஆராதனை,
ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற அவயவங்களை அழித்து போடுங்கள்.
அவயங்களை என்ன பண்ணணுமா சொல்லுங்க. எல்லாரும் இங்க பாருங்க, எல்லாரும் தலையை அப்படியே கொஞ்சம் இங்க பாருங்க. அவயங்களை என்ன பண்ணணுமா? அவயங்களை அழித்து போடணும். வேதம் சொல்லுகிறது கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஏன் இந்த ஆவி சொல்லுகிறது தேவனுக்கு பிரியமானவைகளை செய்யு, இதுல நீ ஜெயிக்கணும் அப்படின்னு என்ன சொல்லுது? ஆவி சொல்லுகிறது. மாம்சங்கிறது என்ன சொல்லுது? இல்ல, இதை நீ செய், நீ தோச்சு போகணும் அப்படின்னு என்ன சொல்லுது? மாம்சம் சொல்லுது. அப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன பண்ணுது? போராடி கொண்டிருக்கிறது. இதுல வந்து யார் ஜெயிக்கிறா? யார் ஜெயிக்கிறா தெரியுமா? யார் ஜெயிக்கிறா தெரியுமா? யார் ஜெயிக்கிறா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் ஜெயிக்கிறா தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ரோமர் எட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. யார் ஜெயிக்கிறா தெரியுமா இந்த மாம்சத்துல? ஆவியின்படி பிழைக்கிறவர்கள். சொல்லுங்க, ஆவியின்படி பிழைக்கிறவர்கள், ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள், ஆவியானவர்க்குள் பலப்படுகிறவர்கள், ஆவியினாலே நிறைந்திருக்கிறவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் நான் முன்பாக எப்படி இருந்தேன்? நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பாக அடிக்கிறவனா இருந்தேன், குடிக்கிறவனா இருந்தேன். இன்னைக்கும் அதே நிலைமையில இருந்தேன்னா நான் என்ன இல்ல, நான் ஜெயம் பெறல. நல்லா சொல்லலாம், நான் முன்பாக ஏசப்பாட்ட வந்து எனக்கு ஏசப்பா நல்ல ஒரு பெரிய வீடை தந்திருக்கிறாரு, நல்ல கார் தந்திருக்கிறாரு, நல்ல நகையை தந்திருக்கிறாரு, எல்லாம் தந்திருக்கலாம். ஆனா உன்னுடைய சுய வாழ்க்கையில, உன்னுடைய வாழ்க்கையில ஜெயம் இல்லாம போனுச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. என் சூழ்நிலை மாறி இருக்கிறது. என் சூழ்நிலை என்ன பண்ணிருக்கிறது? நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனா எனக்குள்ளாக இருக்கிற சுபாவங்கள் இன்னும் மாறலையே, அதுல எனக்கு ஜெயம் இல்லையே, அதே கோபத்துல இருக்கிறனே, அதே பொறாமையில இருக்கிறனே, அதே எரிச்சல்ல இருக்கிறனே, அதே அதே துர்க்குணத்துல இருக்கிறனே. ஏசப்பா விரும்புகிற காரியம் என்ன? யாருக்கு ஜெயம்? இந்த மாம்சத்தின் மேல ஜெயம் வேணும். இந்த மாம்சத்தின் மேல ஜெயம் வேணும். அல்லேலூயா. கோபத்தை கோபத்துல நமக்கு ஒரு ஜெயம் வேணும். பொருள் ஆசையில ஒரு ஜெயம் வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளுடைய கண்கள்ல ஒரு ஜெயம் வேணும்.
இதுல நம்ம ஜெயிக்காம மற்ற எதையும் நம்ம ஜெயிக்க முடியாது. நமக்குள்ள ஒரு ஜெயத்தை தேவன் கொடுக்க இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி அபிஷேகம் வச்சவங்க? சில பேருக்கெல்லாம் கை தூக்க முடியல. ஏன் தெரியுமா? ஆவியானவர்னா யாருன்னே தெரியாம இருக்கிறீங்க, அபிஷேகம்னா என்னன்னே தெரியாம இருக்கிறீங்க. வாலிப பிள்ளைங்க எல்லாம் அபிஷேகத்தை பெறணும், பெரியவங்க அபிஷேகத்தை பெறணும். அல்லேலூயா. நம்ம கடைசியா நம்ம ஒரு இது சொல்லுவோம்ல, ஒரு ஆசீர்வாதம் சொல்லுவாங்கல்ல எல்லா சபைகளிலும். என்ன ஆசீர்வாதம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஐக்கியம். சொல்லுங்க, கையை எப்படி வைங்க, சும்மா வைங்கம்மா, வைங்க வைங்க, இப்படி வைங்க. ஐக்கியம், உலகத்தோடு ஐக்கியம் அல்ல, அந்நியர்களோடு ஐக்கியம் அல்ல, குறை பேசுறவங்களோடு ஐக்கியம் அல்ல. அல்லேலூயா. சபையை குறை சொல்லுகிறவர்களோடு ஐக்கியம் அல்ல, ஊழியர்களை குறை சொல்லுகிறவர்களோடு ஐக்கியம் அல்ல. யாரோடு ஐக்கியம்? பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியவே முடியாது. இன்னைக்கு இங்க இருக்கிற ஒருவரும் பரிசுத்த ஆவியானுடைய சத்தத்தை கேளுங்க, காது கொடுத்து அபிஷேகத்தை நீங்க பெறணும். சின்ன பிள்ளைங்க அபிஷேகத்தை பெறணும். அல்லேலூயா. நீங்க அப்படி அபிஷேகம் பெற்றாதான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் இந்த உலகத்தை ஜெயிப்பா? ஆமென். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிக்கிறவர்கள். மாம்சத்தோடு நிக்க முடியாது. தாவீது கோலியாத்துக்கு முன்பாக நிற்கும் பொழுது சும்மா நிக்கல, அவனுக்குள்ள இருந்த அபிஷேகம். அவன் சின்னதான் பார்க்கல, நான் சின்ன பையனா இருக்கனே பெரிய உருவமா இல்ல பார்க்கல, எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம். அல்லேலூயா. அந்த அபிஷேகம் உன் எதிராளியை வீழ்த்தும், உன் சத்துருவை மேற்கொள்ளும். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு உங்க சரீரத்துல நமக்குள்ள இருக்கிற அந்த சோர்வுகள், பலவீனங்கள், அந்த கசப்பு, கோபம், எரிச்சல், அந்த அந்த விபச்சாரமான காரியங்கள் எல்லாம், அந்த விக்கிரகாராதனைக்கான காரியங்கள் எல்லாமே நாம் அழிக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஏன்னா கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னா அல்லேலூயா ஆமென் சொல்லுவீங்க. ஆனா இந்த வசனம்லாம் உங்க கடினமா தான் இருக்கும். ஆனா நான் சொல்லுகிறேன், இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் அல்ல. ஆமென், ஆமென். நீங்க வெகு சீக்கிரத்துல ஆமென் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவரோடு நாம் ஆளுகை செய்ய வேண்டுமானால் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். இந்த உலகத்தின் அதிபதியை ஜெயிக்க வேண்டும். அவன் அனுப்புகிற மாய தந்திரங்களை, மாயையான காரியங்களை நாம் ஜெயிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் ஜெயிக்க விரும்புகிறீங்க? எத்தனை பேர் ஆமென் ஆமென் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்க? அல்லேலூயா. எல்லாரும் அப்படியே முழங்கால் படியிடுவோமா? இல்லைன்னா அப்படியே எழுந்து நிற்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெயமில்லாத ஒரு வாழ்க்கை இனிமேல் வேண்டாம். சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஜெயிக்க பிறந்தவன். வாலிப பிள்ளைங்களாம் சொல்லுங்க, சின்ன பிள்ளைங்களா, நான் பிசாசை ஜெயிக்க பிறந்தவன். நான் பிசாசை ஜெயிக்க பிறந்தவன். நான் இந்த உலகத்தை ஜெயிக்க பிறந்தவன். நான் மாம்சத்தை ஜெயிக்க பிறந்தவன். சொல்லுங்க, ஆண்டவரே எனக்குள்ள இன்னைக்கு ஒரு ஜெயம் வேணும். ஆமென். அது கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவினாலே அந்த ஜெயம் எனக்குள்ள நிறைவாய் வருவதாக. பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ள ஒரு ஜெயம் வேணும். சொல்லுங்க, சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ரா பா கா ரா தா லா நா மா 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 நா. ஒரு ஜெயம், ஒரு ஜெயம், ஒரு ஜெயம், ஒரு ஜெயம் ஆண்டவரே, ஒரு ஜெயம் ஆண்டவரே, ஒரு ஜெயம் ஆண்டவரே. ஜெயிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்கு தாருமையா. தூக்கத்தை ஜெயிக்கணும் ஆண்டவரே. ஜெபிக்க முடியலன்னா தூக்கத்தை ஜெயிக்கணும் ஆண்டவரே. அசதி, பைபிள் வாசிக்க முடியல, என் சிந்தையை ஜெயிக்கணும் ஆண்டவரே. சிந்தையில வருகிற கெட்ட கெட்ட காரியங்களை ஜெயிக்கணும் ஆண்டவரே. சொல்லுங்க, ஜெயம் கொள்ளுகிறவர்கள் தான் ஆமீன் சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு நம்ம ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாறும் பொழுது கர்த்தர் இந்த எல்லாவற்றையும் சுதந்திரிக்க வைக்கிறார். நீ இழந்து போனதை கர்த்தர் சுதந்திரிக்க வைக்கிறார். இந்த பூமியில நீ எதெல்லாம் இழந்து போய் இருக்கிறாயோ அதை அவர் சுதந்திரிக்க வைக்கிறார். உனக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் சுதந்திரிக்க வைக்கிறார். ஆண்டவரே எங்களுக்குள்ள ஒரு ஜெயம் வேணும்பா. ஒரு ஆகான் நிமித்தமாக முழு இஸ்ரவேல் ஜனங்களும் ஆய் பட்டணத்திற்கு முன்பாக முறிந்தோடினார்கள். ஏன் தெரியுமா? ஆகானுக்குள்ள இருந்த பொருளாசை, ஆகானுக்குள்ள இருந்த அந்த பாவம் முழு இஸ்ரவேல் ஜனங்களை முறிந்தோடி போனது. தேவ பிள்ளையை நல்லா புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு உன்